கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் முதலாம் அதிகாரத்திலே இருபத்தி ஓராவது வசனம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றார். இந்த கிறிஸ்துமஸ் முன்னாளிலே இயேசு கிறிஸ்து பெற்றெடுத்த மரியாள் இந்த குழந்தை பிறப்பதற்கு முன்பே தேவதூதன் மூலமாக இயேசு என்று பெயரிடப்படுகிறது. எப்போதுமே சாதாரணமாக நம்மை போன்ற மனிதர்களுக்கு குடும்பத்திலே குழந்தை பிறக்கிறது என்றால் பிறந்த பிறகுதான் பெயரை நாம் தேர்ந்தெடுப்போம். ஆனால் இயேசுவானவர் பிறப்பதற்கு முன்பே இயேசு என்று பெயரிடப்படுகிறது. அதாவது வேதத்தில் ஏழு நபர்களுக்கு இப்படி முன்கூட்டியே பிறப்பதற்கு முன் முன்பே பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. அப்போ இயேசு என்றால் ரட்சிக்கிறவர், எல்லா பாவங்களை நீக்கி அவர் ரட்சிக்கிறவர் என்று அர்த்தம். என் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற கலக்கங்கள், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற நெருக்கங்கள், இதெல்லாம் புறந்தள்ளி ஒரு முழு மனிதனாக நமக்கு ரட்சிப்பு கொடுப்பதற்காகவே இயேசு கிறிஸ்து ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகத்திலே மனித அவதாரம் எடுத்து வந்தார். அப்படிப்பட்ட ஆண்டவர் நாளை தினத்திலே அந்த ரட்சிப்பை கொடுத்த எம்பெருமானை, ஆண்டவரே, நீர் பிறந்த அந்த நோக்கம் என் வாழ்க்கையில ரட்சிப்பை பெறுவதற்கு, அந்த ரட்சிப்புக்கு பாத்திரவானாக நான் வாழ்க்கையில இருக்கிறானா என்று ஆராய்ந்து பார்த்து, சிந்தித்து பார்த்து, அந்த முழு ரட்சிப்பை இயேசு கிறிஸ்துவுக்காக நாம் வெளிப்படுத்துகின்ற கிறிஸ்தவர்களாக இந்த பிறப்பின் நாட்களை நாம் கடந்து செல்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.